எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே ஏற்கனவே இந்த ஐக்கிய தேசிய கட்சியை இல்லாமல் செய்து இப்பொழுது ஒரு ஒரு நபராக வந்து பாராளுமன்றத்திலே இன்று ஜனாதிபதியாகவும் ஆகியிருக்கின்றார். அது அவருடைய திறமை என்று சொல்லலாம். இந்த திறமையை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை இல்லாமல் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் பொழுது அவருடைய வீழ்ச்சி இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது என்றுதான் சொல்லலாம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டினுடைய, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய விலகி தனி கட்சி அமைத்து இன்று ஐம்பத்தாறு பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கட்சியை உருவாக்கி எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டு வருகின்றார். ஆகவே கட்சியினுடைய தலைமை எங்கே இருக்கின்றது என்றே நீங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில பேர் இன்னும் சொல்லுகின்றார்கள், ரணில், நாங்கள் ரணிலோட சேரப்போகின்றோம், ரணிலுக்கு நிறைய ஆட்கள் சேருகின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. ரணில் இன்று எந்த கட்சியிலே சேருவதென்று அவருக்கே ஒரு கட்சி இல்லாமல் இருக்கின்றது. அவர் போட்டு வேலை சேருவதா அல்லது தனியாக கேட்பதா என்று அவருக்கே இன்று ஒரு கட்சி இல்லாமல் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களோடு சேர்வது எந்த விதத்திலே அந்த உறுப்பினர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று தெரியவில்லை. இந்த தேர்தல் நடக்கப்பட வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என்ற சூழ்நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்றுதான் எங்களுடைய கருத்து.